எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பேரிச்சம்பழத்தில் உள்ள மருத்துவ உடைய நன்மைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம் நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி This video sponsored by Buymote e-shopping application is one of the online shopping app and available on Play Store and App Store. Buymote e-shopping app இதற்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் நண்பர்களே, செக் பண்ணி பாருங்கள். சரி வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பேரிச்சம்பழத்தை சாப்பிடுவதால் கிடைக்கக்கூடிய 10 வகையான நன்மைகளை பற்றி இந்த வீடியோவில் இப்போ விரிவாக்கமாக பார்க்கலாம். வாங்க நண்பர்களே. 1. அனிமியாவை குணமாக்கும். 2. இருதய செயலிழப்பை தடுக்கும். 3. மலச்சிக்கலை தடுக்கும். 4. எலும்புகளை வலுவாக்கும். 5. கேன்சர் வராமல் தடுக்கும். 6. ஞாபக மறதியை தடுக்கும். 7. இரத்த அழுத்தத்தை சீராக்கும். 8. நரம்புகளை வலுவாக்கும். 9. கர்ப்பிணி பெண்களுக்கு நல்லது. 10. சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இந்த 10 நன்மைகளை பற்றி விரிவாக பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்கிறவங்க செஞ்சுக்கோங்க. கூடவே இருக்கும் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடும் வீடியோக்களை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள முடியும் நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1. அனீமியாவை குணமாக்கும். இரத்த சோகை பிரச்சனை ஏற்படுவதற்கு இரத்தத்தில் அயன் என்னும் இரும்புச்சத்து குறைவாக இருப்பதால் தான் இந்த இரும்புச்சத்து பேரிச்சம்பழத்தில் வந்து அதிகமாக இருக்குது நண்பர்களே. 100 கிராம் பேரிச்சம்பழத்தில் வந்து 0.9 மில்லிகிராம் இரும்புச்சத்து இருக்குது நண்பர்களே. இந்த இரும்புச்சத்தை உடலில் எளிதாக இருக்க தேவையான விட்டமின் சி சத்து இருக்குது. இந்த இரத்த சோகை பிரச்சனையால் அவதிப்படுறவங்க வந்து தினமும் நாளும் பேரிச்சப்பழத்தில் வந்து இரவில் வந்து ஊற வைத்து அடுத்த நாள் காலையில் வந்து பேரிச்சப்பழத்தை நீருடனும் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் வந்து இந்த இரத்த சோகை வந்து குணமாகும் சொல்கிறாங்க நண்பர்களே. 2. இருதய செயலிழப்பை தடுக்கும். கார்டியாக் அரெஸ்ட் எனும் திடீர் இருதய செல்பு வராமல் தடுக்கும் ஆற்றல் இந்த பேரிச்சம்பழத்துக்கு உண்டு நண்பர்களே. சாலிசிலேட் என்னும் மூளை பெரும்பாலும் அதிகமாக இருக்குது. இது இரத்த நாளங்களில் வந்து இரத்த உறவலை தடுப்பது ஒரு இரத்த ஓட்டம் சீராக இருக்க உதவும். இதில் இருக்கக்கூடும் நார்ச்சத்து வந்து இரத்த நாணயங்களை வந்து கொழுப்புகளை படைவது தடுக்கும் நண்பர்களே. இதன் காரணமாக கார்டியாக் அரெஸ்ட், அட்டாக் போன்ற பிரச்சனைகள் வராமல் தடுக்கக்கூடும் நண்பர்களே. எலும்புகளை வலுவாக்கும்.
எலும்புகளின் ஆரோக்கியத்திற்கும் உருவாக்கத்திற்கும் மிக முக்கியமான சத்து வந்து calcium, phosphorus and magnesium ஆகிய மூன்று சத்துக்களும் பேரிச்சம்பழத்தில் வந்து அதிகமாக நிறைந்துள்ளது நண்பர்களே. 100 கிராம் பேரிச்சம்பழத்தில் வந்து 39 மில்லி கிராம் calcium சத்தும், 62 மில்லி கிராம் பாஸ்பரஸும், 43 மில்லி கிராம் மெக்னீசியமும் இந்த பேரிச்சம்பழத்தில் இருக்குது நண்பர்களே. புதிய எலும்பு திசுக்கள் உருவாக்க உதவக்கூடிய விட்டமின் கே சத்து வந்து இதில் இருக்குது நண்பர்களே. இந்த எலும்பு மொழிவு நோய் செல்லக்கூடியது வந்து ஓஸ்டோப்ரோசிஸ் போன்ற பிரச்சனைகள் வராமல் தடுப்பதோடு எலும்புகளை நன்கு வலுவாக்கக்கூடும் நண்பர்களே. எலும்பு சார்ந்த பிரச்சனைகளுக்கான மூட்டு வலி, முதுகு வலி, மூட்டு தேய்மானம் போன்ற பிரச்சனை உள்ளவர்கள் வந்து அந்த பேரிச்சம்பழத்தை சாப்பிடுவதால் நல்ல ரிசல்ட் தரும் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு மற்றும் ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே.